ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரை சுற்றி காட்ட போகிற பாருங்கள். இதுதாங்க எங்கள் ஊர். அதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி, பெரிய ஏரிங்க. எத்தனை பரப்பளவுங்க?
ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கரா இருக்கும்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் ஃபுல்லாக ஏரி. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் தாங்க எங்கள் ஏரி ஃபுல்லாக தண்ணி ரொம்பி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக கைது காடு தான், எல்லாமே நெல் போட்டிருக்காங்க.
இது ஒரு ஐநூறு ஏக்கரா இருக்கும்.
ஃபுல்லாக நெல். ஐநூறு ஏக்கர் இருக்கு.
ம்.
ஆனால் ஐநூறு ஏக்கருக்கு சொந்தக்காரி நான் இல்லை.
<laughs>
எங்களுக்கு ஒரு ஏக்கர் கூட சொந்தம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து கைன்காரங்களுது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் சிவன் கோயிலுங்க. சுற்றி கைனி காடு, நடுவில் சிவன் கோயில். ரொம்ப வருஷம் பழமையானது. எத்தனை வருஷம் பழமையானதுங்க?
ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையானதா?
ம்.
சின்ன பிள்ளையில இதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது.
ஆயிரத்தி இரநூறு வருஷம் எனக்கு இப்போ தான் முப்பத்தஞ்சு ஆகுது. ஏன் இப்படி பண்ணுற?
அப்படின்னா நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்தே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதானே? சக்தி வாய்ந்த கோயிலுங்க. நாங்கள் பிரதோஷம் ஆனால் எங்கள் சிவன் கோயிலுக்கு வருவோம். அடிக்கடி பிரதோஷத்துக்கு பிரதோஷம் சிவன் கோயிலுக்கு வருவோம் நாங்கள். ஏரியிலலாம் வலை விட்டுருக்குறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு.
அதுவா?
தெரியுதா? அங்கே பாரு, நிறைய வலை விட்டுருக்குறாங்க.
ஆமாம், முந்தானே தானே மீன் வந்து கொடுத்தேன். சாப்பிட்டு பின்னாடி எதுக்கு திரும்ப வலை விட்டுறாங்கன்னு சொல்கிறேன்? டெய்லியும் தானே பிடிக்கிறாங்க நம்ம ஏரியில்.
டெய்லி தான் பிடிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கே மீன் கிடைக்கிறது இல்ல. ஏன்னா அவ்வளோ டிமாண்ட், அவ்வளோ டிமாண்ட் ஆயிருது நம்ம ஊர் ஏரி மீனுக்கு.
அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்ன பண்ணுறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது நம்ம ஏரி மீன். அதனால தான் எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
நல்லா இருக்கு. நம்ம ஏரி மீன்ல என்னென்ன இருக்குது? ஏரியில என்னென்ன மீன்?
சஃபாரின்றது விவசாய மீன் நம்ம வாங்கியிருந்தோம்ல.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து கட்லா, லோகு, பாறை.
இந்த வாட்டி விவசாயம் தான் கிடச்சிச்சு நம்மளுக்கு.
ம்.
பாறை மீன் இருந்தா பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். ஆ,
பாறை மீன் கிடைச்சா வாங்கிட்டு வரேன்.
அப்புறம் அந்த கல் எதுக்குங்க?
ம். அந்த கல் எதுக்குன்னா அதுதான் அளவு கல். ஏரி ஃபுல்லாக நிரம்பிச்சுன்னா அந்த கல்லை மூடும், அதுதான் அர்த்தம்.
அது அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா க தண்ணி ஃபுல்லாக வந்து நிறைஞ்சு விவசாயம் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணாங்கன்னா இங்கே வந்து கைனி கட்டி தண்ணி பாஞ்சு.
விவசாயம் பண்ணுறதுக்கோசரம் திறந்து விட்றது அது. ஆமாம், கழனிக்கெல்லாம் தண்ணி பாயும். அதான் ஐநூறு ஏக்கரா சொன்னோம்ல, அதெல்லாம் தண்ணி பாயும் அப்படியே வ காவாய் வழியாக போய்.
ம் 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 அங்கே பாருங்க, முலாங்கோழி அழகா நீந்திட்டு போகுது. பார்க்கவே அழகா இருக்குல்ல?
அது பேர் முலாங்கோழி இல்லை, நீர் வாத்து.
ஆ, நீர்வாத்தா? ஏ, இந்த நம்ம ஊர்ல தருமபுரில இந்த ஏரியால எல்லாம் முலாங்கோழி முலாங்கோழின்னு சொல்லிட்டே இருக்காங்க.
நீர்க்கோழின்னு சொல்லுவாங்க தமிழில். அப்படி தான் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, தண்ணியில் முழுவி முழுவி மீன் பிடிச்சி தின்னுதுல, அதனால முலாங்கோழின்னு வச்சுட்டாங்க இவங்க.
ஆ, அதனால நானும் முலாங்கோழின்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியுமா?
அது பேர் நீர்க்கோழி.
ஆஹா, அங்க பாருங்க முனியப்பன் கோயில். இங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு முனியப்பன் கோயில் இருக்கு. சூப்பரா இருக்கு. முனியப்பனா கருப்புராயினாங்க.
அது என்னன்னு எனக்கே தெரியல. நானும் இந்த பக்கம் வந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாசம் ஆகுதா? நம்ம கறி சாப்பிட்டதால இப்போ அங்க போக முடியல.
ஆமாம், அது முனியப்பன் கோயில் தான்.
முனியப்பன் கோயில் தானே. இங்க பாருங்க, பெரிய அரச மரம். எத்தனை வருஷமா இருக்குது?
இது ஒரு எண்பது வருஷமாக இருக்குது. எங்கள் அப்பா பிறந்ததுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது இந்த அரச மரம்.
காத்து அப்படியே சூப்பரா இருக்கு. மதிய டைம், சாயந்தரம் டைம் வந்து வாக்கிங் போகிறது சூப்பர் பிளேஸ்.
நைட்டில் வந்தோன்னா நிறைய இதில் வந்து பறவைங்க உட்கார சும்மா கத்தினே இருக்கும்.
பாருங்க பாரு, பேய்.
பேயெல்லாம் இல்லை, பறவைங்க தான் கத்தும். எல்லா பறவையும் இதில் வந்து உட்காரதில்ல. ஆமாம், நாகர் சிலைங்க.
ஆமா சாமி. ஏங்க வாங்க, அங்க பாருங்க, படகுல போலாம். அங்க பிள்ளைங்களாம் அங்க உட்காந்துட்டாங்க.
அட, அது ஒரு ஆசையா, வா போகலாம்.
நான் வந்து போனதே இல்லை. நான் கல்யாணம் முடிச்சு வந்தாப்புல இருந்து இப்பதான் ஏரி நிறைஞ்சிருக்குது. வா போலாம்.
ம் சரி போகலாம் நட.
இங்க பாருங்க, நாங்க படகுல போறோம். ஹாய் சொல்லலையா எல்லாருக்கும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்
ஒரு ரவுண்டு போயிட்டுருக்கோம்.
ரவுண்ட் போயிட்டு இருக்கோம். இங்க பாரு, வலை வலையில மாட்டி வலை ஒன்றும் ஆகாதாங்க படகு போறதுனால.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றாகாது.
ஃபர்ஸ்ட் டைம் படகுல போறோம் சுத்தி பார்க்க.
ஏறில் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு போய் போகிறேன்.
ஹாய் தாமரை, அழகா இருக்குது. அங்க ஒரு கொக்கு உட்காந்து சாப்பிடுது. சுத்தி பாரு, அழகா இருக்குல்ல பாக்குறதுக்கு.
தண்ணிக்கு நடு சென்ட்ரு.
தண்ணிக்கு நடு சென்டர் வந்துட்டோம். ஏய் கம்முனு பாருங்க, ஆட்ட நீ எல்லாம் ஓட்ட தெரியாது. என்ன பார்த்து அண்ணி படகு ஓட்டுறியா நீ?
என்ன அருணியே, படகு ஓட்டியா?
எங்கேயோ நடுக்க நடுயேறிக்கே தள்ளி விட்டுறது சாமி.
போதும் உட்காரு, போதும் அவ்வளோதான் போகலாம். அவங்க மீன் போடுறது
ஏ என்னப்பா ஒரே ஒரு மீன் தான் இருக்குது வலையில.
அங்கங்க தான் ஒவ்வொரு மீனுக்கும்.
நீ படகு ஓட்டுறியாங்க?
ஆமா.
ஆஹா, படகுல உனக்கு ஓட்ட தெரியுமா?
ம்
ம் எங்கன்னா கொண்டே கவுந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு கடு கமுத்து இது விட்டுறாத சாமியே.
நடக்கு போகலாம்.
அந்த வலையில மீனே இல்ல.
அது பிடிச்சி வச்சிருந்தாங்க.
போகுதுடா, கீழே போகுதுடா.
அள்ளி அள்ளி கொட்டுற.
இதை எடு, இதை எடு. அந்த வாய் பூ செய்து பாரு வாய். என்னது என்ன மீன் வாங்கன்னு சொன்னா ஆளே காணோம்.
ரெண்டு எடுத்து ஓரமாக.
ஏன் ரெண்டு மீன் கூட எக்ஸ்ட்ரா போட மாட்டேங்கிறா சார்?
ரெண்டு பேர் பண்றாங்க.
ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா.
எங்க ஊர் மாரியம்மன் கோவில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏதோ மோல்டு போடுறாங்களா மணிமண்டபம் பார்த்தீங்கன்னா தேர் நிலையம்.
முன்னாடி மணி மண்டபம் கட்டுறாங்க.
தேர் இப்போதான் புதுசாக இது பண்ணாங்க, கட்டி முடிச்சுட்டாங்க தேரும். ஏங்க இது ரெண்டையும் முடிச்சதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் வைப்பாங்களா?
ஆமாம் ஆமாம், பண்டிகை மாரியம்மன் பண்டிகை கும்பாபிஷேகம் இல்லை, மா கும்பாபிஷேகம்லாம் முடிச்சிட்டாங்க.
இது வந்து ஒரு கோயில் இருக்குது. இது வந்து மண்டு மாரியம்மன் கோயில். இது வந்து பதினெட்டு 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 ஊருக்கு சேர்ந்தது.
பதினெட்டு ஊருக்கு சேர்ந்தது அது.
இந்த மாரியம்மன் கோயில் வந்து இந்த ஊருக்கு மட்டும் சேர்ந்ததா?
இந்த கோயில் வந்து இந்த ஊருக்கு மட்டும் சேர்ந்தது. ம்
அது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விநாயகர் கோயில்.
ஆமாம்,
அப்புறம் இங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ப்ளூ கலர் கேட் தெரியுது பாருங்க, அதுதான் வந்து நம்ம வீடு. இந்த அதுக்கு அந்த கேட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டு நம்ம குடோனு.
குடோனு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
பாய்.